என்ன vlog அப்படின்னா, நம்மளுடைய handbag. ஆல்ரெடி என்னோடய ஹேண்ட்பேக்கில் என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் என்கிட்ட வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன் கேட்டிருந்தீங்க. ஸோ என்னுடைய
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசு.
நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் வந்திருக்கோம், அதனால் டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது என்னுடைய ஸ்கின் கேர் நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, நான் எப்போ எங்கே போனாலும் நான் என்னெல்லாம் கேரி பண்ணிக்கிருவேன் அதெல்லாமே இதில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளிப்பு டக்குன்னு இதில் தான் மாட்டி வச்சோம்னா டக்குன்னு எடுத்துக்கலாம். உள்ளக்கப்பட்டால் தேடிக்கிட்டு கிடக்கணும், அதுக்காக இது.
ஏறிட்டு வரணும், நின்றுட்டு வரணும், தின்றுட்டு இருக்கணும்.
ஆமாம், நின்றுக்கிட்டு இருக்கணும். ஃபஸ்ட்டு என்னோட இதில் ரெண்டு பேக் வச்சுருக்கேன், ரெண்டு பர்ஸ் வச்சுருக்கேன். இதில் என்ன இருக்குங்கிறத காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதில் காட்டுறேன். இது வந்து ப்ரோக்ராம் வந்ததுனால இந்த ஊக்கு டப்பாவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வீட்டில் இருந்து. அப்புறம் வந்து கேட்ச் கிளிப் இது ஒன்று. அப்புறம் வந்து பாடி மிஸ்ட், இது வந்து ஜூடியோவில் வாங்கினது.
சைனிங்காகவா?
ஷைனிக்காக வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் வச்சுக்கிறோம் நாங்கள். அப்புறம் வந்து என்னோடய ரூம் சாவி. அப்புறம் ஈவாலேருந்து இந்த பர்ஃப்யூம்.
இது தேவையில்லாது.
அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சூனியம் வைக்க இது எலுமிச்சம்பழம் கோவிலில் கொடுத்தது. வேற என்ன இருக்குது? அப்புறம் வந்து நம்மளுடைய இது ஒரு பெர்ஃப்யூம் சுருக்கு பையில போட்டு கொடுத்துருக்காங்க.
என்னென்ன பண்ணுது?
க்யூட் க்யூட்டாக இருக்கலாம், நம்ம வாங்கி வாங்கி வச்சுக்கிறோம். க்யூட்டாக இருக்குல்ல,
விளையாடுறதுக்காக தானே இது வாங்கி வைக்கிற?
வெனிலா ஃப்ளேவர்.
இல்லை, இப்போ இது விளையாடுறதுக்காக தானே வாங்கி வைக்கிற?
இதில் போய் நினத்து விளாட
சின்னதாக அழகாக இருக்குது, தேய்ச்சிக்கிட்டு இப்படி திறந்துக்கிட்டு.
மணக்கும், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். மூடியை பாருங்க வச்சுட்டு இதை வந்து அந்த சுருப்பையில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து எப்போவுமே நான் இப்போ இனிமேல் வச்சுக்குவேன், இப்போ தான் பார்த்து வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த ரெண்டு பேக்கில் இதில் தான் என்னுடைய ஸ்கின் ரொட்டீன்ஸ் எல்லாம் இதில் தான் வச்சுருப்பேன் எப்போவுமே. ஃபஸ்ட்டு வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த பேக்கை பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த பேக் வந்து விஷால் மாலில் நான் வந்து என்னமோ வாங்கினேன். அதுக்கு வந்து இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
விஷால் ஃப்ரெண்டா உங்களுக்கு? ட்ரெண்டிங்கில் இருக்காரேம்மா.
விஷால் டி மால் மதுரையில் இருக்குது.
ஓகே ஓகே.
அங்கே வந்து இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க இந்த பேக்கு. இது வந்து சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணது. இது ஃபஸ்ட்டு இதில் வந்து ஸ்கின் கேர் ரொட்டீனுக்கு வந்து நான் இந்த ஃபேஸ் வாஷ் தான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
ரெகுலராக வந்து இந்த ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ஹலோ. யார்?
O3லேருந்து skin brightening whitening face wash வேறு லெவலில் இருக்கும்.
சொல்லுங்கள், யார்?
நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இல்லை, அவங்க வெளியே இருக்காங்க. சொல்லுங்கள், நீங்கள் யார்? ம்.
பர்சனலாக நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். என்னுடைய மாய்ஸ்சரைசர் ஃபேஸ் வாஷ், என்னுடைய ஃபேஸ் வாஷ் வந்து இதுதான், O3லேருந்து இந்த ஃபேஸ் வாஷ்.
ஹலோ. நீங்கள் யார்? புரியல.
அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நைட் க்ரீம் ஒன்றுமே நைட்டு வந்து இந்த ஒரு க்ரீம் மட்டும் போடுவேன்.
சொல்லுங்கள்.
ஓஷியா இந்த இருக்கு பாருங்க, அன்னைக்கிட்ட கட்டிக்கோங்க.
காளிசாமி வாங்குறாரு.
அவர் யாரா?
அதான் காலிஸ்தான் ஆளுங்கிறாங்க.
ஒரு நிமிஷம். ஹலோ.
மியூட் போட்டிருக்கேன்.
மூவி அது. ஓகே.
இது க்ளோஸ் அப்ல காட்டுனீங்களா?
ஆ, காட்டிச்சு காட்டிச்சு. Okay okay.
அடுத்து வந்து இது என்னுடைய நைட் க்ரீம். நைட் ரொட்டீன் எப்போவுமே நைட் க்ரீம் யூஸ் பண்ணுவேன். இது ஓஷியால இருந்து இந்த lightening face serum.
Okay.
Face serum இது வந்து இது போட்டு முடிச்சுட்டு லிப் பாம்.
இதெல்லாம் நைட்டில் யூஸ் பண்ணுறதா? ஓகே.
இது வந்து இது எல்லாமே நைட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இந்த சீரம் போட்டு இந்த லிப் பாம் போட்டு போய் தூங்கிடுவேன். ஆமாண்ணே.
நைட்டில் ஏமா இதெல்லாம் போடுறீங்க?
நைட்டில் போட்டு தான் காலையில் பளபளன்னு இருப்போம்.
ஐயோ.
முடிச்சுட்டு காலையில் எந்திரிச்சு மறுபடியும் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிடுவேன்.
காலைல வாஷ் பண்ணிடுவீங்க. அதுக்கு நைட்டு போடாமலே படுத்துக்கலாமே.
காலையில் மறுபடியும் இதை வாஷ் பண்ணிட்டு இந்த டே க்ரீம், ஓஷியால இருந்து இந்த டே க்ரீம்.
ஓகே.
இது வந்து மல்டி பர்பஸ் 9 in 1ன்னு போட்டிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா நிறைய இருக்கு.
9 மூலிகைகள் கலந்த ஒரு
மூலிகைகள்லாம் கலந்து இல்லை, 9 பெனிஃபிட்ஸ் இதில் இருக்கு. இதெல்லாம் படிச்சு சொல்றதுக்குலாம் நமக்கு இப்போ இது இல்லை, இல்லை.
டைம் இல்லை.
பிம்பிள்ஸ் வராமல் இருக்கும், பிரைட்டாக இருக்கும், டல் ஸ்கின் இல்லாமல் இருக்கும் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது. அடுத்து நார்மலாக நம்ம சும்மா பக்கத்தில் எங்கேயாவது போய்க்கிறோம் பகலில் அப்படின்னா இந்த சன்ஸ்க்ரீன். சன்ஸ்க்ரீன் வந்து மஸ்ட்.
இது ஒன்று தான் பெஸ்ட்டு நான் நினைக்கிறேன்.
Sunscreen must. அப்புறம் வந்து இது வந்து இந்த ஸ்பாஞ்ச் தண்ணிக்குள்ளே போட்டோம்னா ரவுண்டாக பெருசாக வந்துடும்.
எதுக்கு அது போட்டு பெருசாகி இல்லை என்ன பண்ணுவாங்க அதை வச்சு பெருசாகி?
இதை இப்போ பார்க்குறீங்களா?
ஆ, போடுங்க.
இது மேஜிக்.
வாங்க மக்களே, எல்லாம் வாங்க பாருங்க, ஜோரா கை தட்டுங்க. ஆ, போடுங்க.
வந்து இப்போ தண்ணிக்குள்ளே போட்டுறேன். போட்டு ஒரு நிமிஷம் அது ஊறட்டும்.
ஊறட்டும்.
அது வரையும் நம்ம பேசியிருந்தோம்.
ஊறினதுக்கப்புறம் ஓகே.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸ்கின் கேர் ரொட்டீன்னா நிறைய பேர் கேட்குறீங்க என்கிட்ட வந்து. நம்ம கடைக்கே வருவாங்க, இந்த கருப்பாக இருக்கு கொஞ்சம் கலர் ஆகணும் பளபளன்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதில் எது போட்டாலும் நம்ம கலர் ஆக மாட்டோம். எது போட்டாலும் நமக்கு நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இது ஜஸ்ட் ஒரு ஃபில்டர் மாதிரி லைட்டாக ஒரு.
ஏன் இதெல்லாம் அப்போ நீங்கள் ஏன் போடுறீங்க அப்படின்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சோன்னு பாதுகாத்துக்கலாங்கிறதுக்காக தான் இதெல்லாமே தவிர மற்ற எல்லாமே நம்மளோட இன்டேக்கை வச்சு தான் நமக்கு இருக்கிறது. இந்த வடை, ஆயில் ஐட்டம் இதெல்லாம் சாப்பிடாம இருந்தாலே பிம்பிள்ஸ் வராது, அதான் உண்மை. இந்த க்ரீம் நம்ம கடையெல்லாம் கேட்டு வருவாங்க, நானே சொல்லுவேன் வடை சாப்பிடாதீங்க, நம்ம கடையில் க்ரீம் பிம்பிள் போகிறக்கெல்லாம் க்ரீம் கிடையாது, பிம்பிளை மறைச்சு வைக்கிறதுக்கு வேணா இங்கே க்ரீம் இருக்குது. அதான் உண்மை. இது எல்லாமே மறைக்க தான் செய்யுமே தவிர நமக்கு எதுவுமே மாற்றாது. ஸோ நம்ம நல்லா சாப்பிட்டு நம்ம நல்லா ஹெல்த்தியான ஃபுட்லாம் எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம ஃபேஸ் க்ளோவாக இருக்கும். என்னோடய ஃபேஸ் க்ளோவாக இருக்குன்னு ஒருத்தவங்க கமெண்ட்டில் வேறு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து நம்ம ஹெல்த்தியாக நான் நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன், வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவேன், நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவேன், நிறைய ஃப்ரூட்ஸ். சும்மா டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஜூஸ் குடிப்பேன். டீ காஃபி குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. அதை எப்படி குடிப்பேங்கிறத உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன்.
கிடையாதுன்னு சொல்லாத, விட்டுட்டோம்.
இல்லை, நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டோமா, கீழே தான் ஊற்றுவ பிஸ்கெட்டை போட்டு.
அதான் நான் அதை எப்படி குடிப்பேங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை ஒரு வீடியோ நான் காட்டுறேன், சொன்னா புரியாது.
புரியாது.
ஸோ நம்ம ஸ்கின் கேருங்கிறது நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறதெல்லாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வேணா வச்சுக்கிறோம் நம்ம ஃபேஸ், அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து இந்த பாக்ஸ் வச்சிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் சில்லறை காசு வச்சிருக்கேன்.
ம்.
திறனே, அப்புறம் கொஞ்சம் சில்லறை காசு வச்சிருக்கேன்,
ஆ. அது எதுக்கும்மா?
என்ன?
அது வந்து ராசாத்தி.
கொஞ்சம் சேர்த்து
இல்ல, இல்ல. யாராவது சிக்னல்ல வந்து நின்னாங்கன்னா, அவங்களுக்கு உதவுறதுக்கு.
லென்ஸை மாற்றணுமா?
அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அது வரும்போது இதை தேடிக்கிட்டு இருக்க முடியாது, அது மட்டும் கிடக்கும் உள்ளக்க.
சரி.
நல்லா வச்சு வச்சா இருக்கு. மஞ்சள் கலர் பர்ஸு க்யூட்டாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பர்ஸு.
இல்ல
நல்லா இருக்குல்ல?
Tea குடிக்காதுன்னு இந்த பிள்ளை.
Super, super nice.
இங்கே பாருங்க.
ஆ காட்டுங்க. இப்ப பாருங்க, நீங்க எதிர்பார்த்த என்னம்மா இது?
ஆமாம்,
வா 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 வா!
அழகா இருக்குல்ல? இது வந்து நம்ம ஃபேஸ் எதுக்கு, இது எதுக்காகன்னு கேட்டீங்கல்ல, இது எதுக்காகன்னு கேட்டீங்கல்ல, இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு.
இது இப்படியே பண்ணிருக்கலாமே. எதுக்கு? ஆ.
லிப்ஸ்டிக்லாம் தொடச்சி எடுத்துக்கலாம் தான்.
உங்ககிட்ட மேக்கப்பா?
மேக்கப்பே இல்லாத இடத்துல தொடச்சாலே இவ்வளோ வருது. அப்ப மேக்கப் போட்டதுக்கப்புறம்.
அப்ப கிரீம்ல தான் நீ வாழ்ற. சொல்லுனே, அதை சொல்லுனே.
இல்ல அப்புறம் அதுதான் அவங்களோட ப்ரொஃபஷன்.
ஏ உலகமே அதான், நம்ம வேலையே அதான். மேக்கப் வச்சுதான், நம்ம மூஞ்சி வச்சுதான் நமக்கு வேலை.
மேக்கப். ம்.
பின்ன க்ரீம்ல வாழாம எதுல வாழ்றது?
அப்ப கிரீமுக்கு தான் இது பண்ணணும், நன்றி சொல்லணும்.
அதனாலதான் நம்ம எப்பவும் போடும்போது நம்ம மேக்கப்பை தொட்டு கும்பிட்டு தானே போடுறோம்.
ஆமா.
அதுதான் நன்றி சொல்றது. அடுத்து வந்து இது the magic.
Magic super உண்மையாலுமே. கை தட்டுங்க, கை தட்டுங்க மக்களே. கமெண்ட்ல எல்லாம் கை தட்டுங்க.
அடுத்து வந்து இந்த பர்ஸ், இது அப்படியே சாஃப்ட்.
யாருக்கு அதை மாட்டீங்க.
இது வச்சிருக்க எல்லாமே விளையாண்டுக்கிட்டே யூஸ் பண்றது தான்.
அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொட்டிடவா, கொட்டிட்டு
கொட்டு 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 கொட்டு.
கொட்டிடாத, கமத்தாத, அள்ளி வை.
கமத்தக்கூடாதான், அள்ளி வைக்கணுமா? அள்ளி இது எல்லாமே நம்மளோட மேக்கப் ப்ராடக்ட்ஸ்.
எதுக்கு பவுடர் கொட்டுங்க?
ஓகேவா?
போடு.
இது வந்து ஹெல்த்.
அந்த ஐடியா நான் தேடி பிடிக்கணும்.
எந்த ஐடி?
இந்த இத கேட்டவங்கள. பாருங்க மக்களே.
அங்க தண்ணி இருந்துச்சுன்னா அதை எடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி என்ன பண்ண போறீங்க? குடிச்சிடாதீங்க, குடிச்சிடாதீங்க.
மேக்கப் போட
நான் இந்த ஸ்பாஞ்சு போட்டேன்.
வாஞ்சி தானே போட்ட.
ஃபர்ஸ்ட் வந்து ப்ரைமர், இந்த லேயான் பியூட்டிலேருந்து 3 in 1 primer நம்ம கடையில இருக்குது.
பிரைமர். பிரைமர் கோட்.
இந்த ப்ரைமர் போட்டுட்டு சாம்பர்லேருந்து இந்த ஃபவுண்டேஷன் ஜூம் பண்ணி காட்டிக்கோங்க. ப்ரைமர், ஃபவுண்டேஷன், இதோடைய ஷேட் நம்பர் வந்து 504. சாம்பர்லேருந்து 504 இது ஷேட் நம்பர். ஒவ்வொரு ஷேட் நம்பருக்கும் ஒவ்வொரு மாறும் அந்த மாதிரி.
தெரியுமா? நாங்க இப்போ பழைய வீட்ல பெயிண்ட் அடிக்கக்குள்ள பிரைமர் நம்பர் சொல்லுவாங்க.
உங்களுக்கு மேக்கப்
நீங்க கேட்டுருக்கீங்களா? பிரைமர் நம்பர் சொல்லுவாங்க. அந்த பிரைமர் எடுத்து வாங்க.
இது வந்து ப்ரைமர், இது வந்து ஃபவுண்டேஷன். இது
வீடு கட்டினா தெரியுமா, சுண்ணாம்புக்கு முன்னாடி ப்ரைமர் அடிப்பாங்க.
ஃபவுண்டேஷன் தான் போட்டேன்.
அப்புறம் சுண்ணாம்பு, அப்புறம் ப்ரைமர், அப்புறம் பெயிண்ட் அடிப்பாங்க.
ப்ரைமர், ஃபவுண்டேஷன் அது மாதிரி தான் நாங்களும்.
ஃபவுண்டேஷன் அது மாதிரி அடிக்கிறோம்.
இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஐப்ரோ பென்சில் வந்து இது என்னது, இதுவும் சாம்பரில் தான். மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்கின் கேர் இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரே ப்ராடக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாம் ஒரே இது. சாம்பர்லேருந்து இந்த பென்சில், இந்த பக்கம் வந்து பென்சில், ஐப்ரோ பென்சில் போட்டு இந்த பக்கம் ப்ரஷ்ஷு அப்படி சீ விட்டுக்கிறது, அப்படி சீ விட்டு. அடுத்து வந்து காஜல், காஜலும்
அகர்வாலும்.
இதுவும் சாம்பர்லேருந்து தான். இந்த காஜல் சாம்பர்லேருந்து இந்த காஜல் நல்லா டார்க்காக வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும் சாம்பர்லேருந்து இது. அப்புறம் சாம்பர்லேருந்து வாங்கின மஸ்காராவை தொலைச்சிட்டேன். எங்கேயோ கிடக்கு, எங்கே கிடக்குன்னு எனக்கு தெரியல.
4-5 வச்சுருப்பேம்மா ஒரே ஐட்டம் தண்ணின்னு.
அதனால தான் இந்த வேறு மஸ்காரா வச்சிருக்கேன்.
வேறு மஸ்காரா.
அடுத்து ஐலைனர் போடுறோமா, காஜல் போட்டோன்னே லைனர் போடுவோம். அதுக்கு நம்ம கடையிலேருந்து எடுத்து நம்ம லைனர் 3 in 2 in 1 பேர்லாம் போட்டு போட்டு இதெல்லாம் அழிச்சுக்கிட்டேன். என்ன பேர்லாம் போட்டு ஸ்விஸ் பியூட்டியில் இருந்தது, பேர்லாம் அழிஞ்சு போச்சு. இந்த லைனர், இது பக்கம் லைனர் இப்படி வந்து ஒரு கோடு மட்டும் போட்டுக்கலாம். இதில் வாட்டர் ப்ரூஃப். அப்புறம் இந்த பக்கம் இது வந்து ஐப்ரோ போடுறதுக்கு இப்படி 4 கோடாக வந்து
அதுதான் மெலிசா தீட்டுறது, பட்டையாக தீட்டுறது, மார்க்கர் மாதிரி.
மார்க்கர் மாதிரி இந்த லைனர் இது ஒன்று. அப்புறம் வந்து மஸ்காரா ஸ்விஸ் பியூட்டிலேருந்து நம்ம ஷாப்பில் இருக்குது இந்த mascara,
Only available on Butterfly Plaza.
yes butterfly plaza mascara. இதுவும் வாட்டர் ப்ரூஃப் தான், நல்லா சூப்பராக இருக்கும்.
ஸ்டிக்கு அன்னைக்கு யாரோ வாங்கினாங்களே, யார் வாங்கினா?
இதெல்லாம் முடிச்சு விட்ருவோம்.
ஸ்டிக்கு கூட
நைக்கால இருந்து இந்த ப்ரஷ்ஷு இந்த ஓப்பன் பண்ணி இந்த இதில் லைட்டாக தொட்டு, இது வந்து பகலில் போட்டுக்கலாம் லைட்டாக,
ஸ்டிக்கு வாங்கினாமா அன்னைக்கு பகல் வேலைக்கு. சாய்க்கா
நைட்லனா?
நைட்லலாம் அந்த ஷைனிங்கோடு இருக்கும். அதை தொட்டு இப்படி இப்படி ஷைனிங்காக போட்டுட்டோம்னா அப்படி பளபளன்னு இருக்கும்.
ஓ,
நம்ம சும்மா ஃபங்க்ஷன்ஸ் எங்கேயாவது கிளம்பி போகிறோம்ல, அப்போ வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பேலட்டு வித் இந்த ப்ரஷ்ஷு.
மாசம் மாசம் வாங்கணும்ல,
ஆனால் அந்த ப்ரஷ்ஷே 600 சம்திங் இந்த ப்ரஷ்ஷு.
கவனமா பார்த்துக்கோ.
இதுவும் நைக்கால இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து
அவ்வளோ பெரிய செவுத்து கடிக்கிற ப்ரஷ்ஷே 75 ரூபா 45 ரூபா தான்.
அது செவரு, இது மூஞ்சி.
அப்ப செவரு மூஞ்சி
அடுத்து வந்து இது நார்மலாக நான் யூஸ் பண்ணுறது இந்த சாம்பர்லேருந்து இந்த லிப்ஸ்டிக், மேட் லிக்யூட் லிப்ஸ்டிக் இது. ஓகே, நார்மல் ஸ்மெல்லு தான். ஸ்மெல்லோட வாங்கினா நல்லாயிருக்கும். இது வந்து இதோடைய ஷேடு வந்து 542.
பரம
இதோடைய ஷேட் நம்பர் வந்து 5.
542.
ஜூம் பண்ணி காட்டிக்கோங்க லிப்ஸ்டிக்.
பரம நீ வந்து மாசத்துக்கு ஒரு ட்ரிப் எல்லாம் வாங்குவியோ?
புதுசா இல்லையா? ஆ,
அப்புறம் வந்து இந்த 2 in 1 lipstick ஜுடியோவில் வாங்கினது. ஆனால் என்னென்னா ஜுடியோலே நிறைய இருக்குண்ணே, நமக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே ஜுடியோலே கிடைக்குது. ஏழைகளுக்காக உருவாக்கின ஜுடியோ என்ன?
ஏழை.
ஆமாம் ஆமாம் தானே, ரத்தன் டாட்டா தானே அவர் பேர் என்ன?
ஆ,
அவர் பேர் என்ன? ரத்தன் டாட்டாவா?
நம்ம எதுக்கு இந்த அது என்னது பொது
என்னோட மக்களுக்கு நான் சொல்ல வேண்டாமா? போய் வாங்கிக்கோங்க, அங்கெல்லாம் கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் நெயில் பாலிஷ் போடாமல் போனீங்கனாலும் அங்கே போய் நீங்கள் நெயில் பாலிஷ் போட்டு மட்டும் வந்துடலாம்.
ஆ.
ஆமாம், நம்ம அது ஒரு வீடியோ போடுவோனே.
செக் பண்ணி பார்க்கறதுக்கா?
இல்லை நிஜமாவே அது ஒரு நான் ஒரு வீடியோவே போடுவோம். நம்ம உள்ளே போனோன்னு வச்சுக்கேன், நான் ஒரு மேக்கப்புமே பண்ணாமல் அப்படியே போகிறேன்னு வச்சுக்கேன், வீட்டு வெளியே வரும்போது மேக்கப்போட நான் வரலாம்.
ஓ!
டெஸ்ட் பீஸ் வச்சுருப்பாங்க எல்லாத்துலேயுமே, லிப்ஸ்டிக்லேருந்து நெயில் பாலிஷ்லேருந்து எல்லாமே டெஸ்ட் பீஸ் இருக்குது.
அப்ப நம்ம கிளம்பி எங்கேயாவது ப்ரோகிராம் போறோம், இல்ல ஏதாவது ஃபங்ஷன் போறோம்னா, கிளம்பி அங்க போயிட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு அப்படியே ஃபங்ஷன் போயிடலாம்.
ஆமாம், போயிடலாம்.
<laughs>
பேருக்கு மட்டும் ஒரு 20 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டோம்னா முடிஞ்சோன்னு நம்ம.
முடிஞ்சுச்சு. Okay. Super, super.
ஆமாம், நான் அப்படிதான் சரவணா சார் ஒரு டாஸ்க்கு போட்டேன், அது நல்லா போச்சு. இந்த லிப்ஸ்டிக் இந்த பக்கம் வந்து லைனர் போட்டுக்கலாம், இந்த பக்கம் வந்து லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். அடுத்து வந்து டோலோ 650 ஒரு டேப்லெட் வந்து எப்போவுமே இருக்கும், நமக்கு தேவைப்படும். எப்போவுமே நான் சாரிடான் தான் வச்சுருப்பேன். இது நல்லா இருக்கு, எனக்கு நல்லா கேட்டுச்சு, அதனால் சாரிடானை நிப்பாட்டிட்டு இது வச்சுக்கிறேன். எப்போவுமே நம்ம ஸ்கின்க்கு என்ன மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. நான் இதை யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறக்காக நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒயிட்டாக இருக்கலாம், பிளாக்காக இருக்கலாம், நார்மல் கலராக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்து, எனக்குள்ளெல்லாம் போட்டு காட்டுவாங்க, உங்களுக்கே தெரியும். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ஃபேஸ் வாஷ் இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணி உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து இதுதான். அதை வந்து நான் எப்படிலாம் அப்ளை பண்ணுறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன். ஓகே, பாய்.
ஆயிடுச்சாடா?
ஐயா, ரேவதி அக்காலாம் கோட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
எக்கா ஓ! என்ன இப்ப?
ரேவதி அக்கா ரெடி ஆகிட்டாங்க, ராசாத்திங்க ரெடி ஆயிடுச்சு. நான் மட்டும்தான் இன்னும் அப்படியே உட்காந்துருக்கேன்.
வெட்டியா உட்காந்துருக்கா.
ஸோ இனிமே தான் நான் போய் ரெடி ஆகணும். ஓகே, பாய். எல்லோரும் PATTAMPOOCHI channel subscribe பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye.